பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ தொடர்ந்து சில வீடியோஸில் share market தொடர்பான விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பேர் ஈடுபடுறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன டவுட் இருக்குன்னா, நான் ஷேர் மார்க்கெட்டில் இந்த நேரத்தில் ஈடுபடலாமா அல்லது ஈடுபடலாமா, லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, ஷார்ட் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, எனக்கு இப்போ நிறைய லாஸ் ஆயிருக்குதே, இந்த நேரம் சரியானதாக இருக்குமா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குது. அதே மாதிரி எனக்கு எந்த பிளானட் நல்லா இருக்கும், நான் என்ன மாதிரி ஷேர்ஸை வாங்கலாம் அப்படிங்கிற ஜோதிடத்தின் மேலே நிறைய நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான கேள்விகள்லாம் மனசில் இருக்கும். நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு பரவாயில்ல, செபி இருக்குது, நீங்கள் என்ன ஜோதிடத்தில் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விகள் வருது. அதெல்லாம் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்மை இயக்குவதே இந்த ஒளிகள் தான். இந்த ஒளி இல்லாத இடத்துல உயிர்களே உருவாகாது. ஸோ ஒவ்வொரு ஒரே வீட்டில் ஒரே குடும்பத்தில் இருக்கிற வேறு வேறு ஒரே மாதிரியான சாப்பாடை சாப்பிட்ருந்தா கூட அவங்களுக்கு வேறு வித்தியாசமான நோய்கள் வந்து தாக்குறதும் ஏன் அப்படிங்கிறதும், ஏன்னா பிறந்த டைமில் அவங்களுக்கு ஆன ஒளி கொடுக்குற அந்த பிளானட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது தான் காரணம். இதை விட இன்னும் நான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக சொல்லணும்னா, இரட்டை குழந்தைகள் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான லக்னத்தில் எல்லாமே பிறந்தா கூட ஒரு சின்ன மாற்றங்கள் அவங்களுக்கு இருக்கும். ஒரே நே எல்லாமே ஒன்றா இருக்கும், ஒரே மாதிரி வளர்ந்துருப்பாங்க, ஒரே மாதிரி சாப்பிட்டு அந்த குழந்தைய வளர்த்துருப்பாங்க. ஆனால் கூட ஒரு குழந்தைக்கு இருக்கக்கூடிய கொடுப்பினை அப்படிங்கிறது இன்னொரு குழந்தைக்கு இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து எதனால் அப்படிங்கிறது தான் நமக்கு நம்மளுடைய ஜோதிடத்தினுடைய ஒரு ஒரு அமானுஷ்யமான ஒரு தாக்கம்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து ப்ரூவ் பண்ண முடியாதுங்கிறதுனால தான் நிறைய பேர் நம்புறதில்லை. கண்டிப்பாகவே நான் இப்போ இப்போ ரீசெண்டாக நிறைய ஜாதகங்கள் பார்த்தேன். எல்லாருக்குமே ஒன்று ராகு தசை நடக்குது, இல்லைன்னா ராகு புத்தி நடக்குது, இல்லைன்னா லக்ன சப்லாடும் ராகுவாக இருக்குது, இல்லைன்னா ஃபிஃப்த்து சப்லாட் ராகுவாக இருக்குது, இல்லைன்னா நிறைய பிளானட்ஸ் ராகுவோட ஸ்டாரில் இருக்குது. ரொம்ப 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 ஆச்சரியமான விஷயம், எல்லாமே ராகுவோட கனெக்ட் ஆகிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஜோதிடராக இருந்து எனக்கே அது வந்து பயங்கரமான ஷாக்கிங்காக இருந்த விஷயம். எல் அதாவது நான் பார்த்த ஒரு பதினஞ்சு ஜாதகங்கள் share market தொடர்பான கேள்விகளுக்கு நான் பார்த்துருக்கேன்னா பத்து ஜாதகங்கள் ராகு தசையிலே இருப்பாங்க. மிச்சம் அஞ்சு ஜாதகங்கள் வந்து அதிகமான டாமினன்ட் பிளானட் ராகுவா இருக்கும், லக்ன சப்லாட் அவங்களுடைய எண்ணங்களை கொடுக்குறது ராகுவா இருக்கும், இல்லை ஃபிஃப்த் சப்லாட் ராகுவா இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் என்ன என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களாம் இப்போ இந்த யூடியூப் பார்ப்பாங்க, அவங்க எல்லாருமே உணர்வாங்க. ஏன்னா அவங்ககிட்ட நான் எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கேன், ராகுவை காட்டியிருக்கேன். ஸோ எவ்வளோ பேர் ஜாதகம் பார்த்தாலும் அவங்க இந்த ஜா இந்த யூடியூப் பார்க்கும்போது அவங்களுக்கு ஆமா அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தை உணர்வாங்க.
ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது நம்பாதவங்களுக்கு கேள்விகள் வந்துட்டே இருக்கும். செபி இருக்கும்போது share market இல் வந்து ஜோதிடம் என்ன பண்ணுதுன்னா, ஆனால் எல்லா நம்மளுடைய இயக்கங்கள் எண்ணங்கள் எல்லாமே பிளானட்ஸ் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஒளிகள் தான். அதான் நம்ம நம்ம இயக்கிறது நாம இல்லை, எங்கேயோ இருந்து ஒருத்தர் இயக்குறாருன்னு சொல்கிறோம் இல்லையா, அது நம்ம வந்து கடவுள்னு ஒரு சக்தியை சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த பிளானட்ஸ். ஸோ இப்போ நம்ம வந்து பொதுவாக பேசிக் விஷயங்கள் ஏற்கனவே பார்த்த விஷயங்களை பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு பிளானட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். share market இல் அந்த பிளானட்டுக்கு என்னென்ன காரகங்கள் இருக்குது, என்ன ஷேர்ஸ் வாங்கலாம் நம்ம பார்க்கலாம். இப்போது பொதுவாக share market அப்படிங்கிறது இமோஷ்னலி கனெக்டட் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அதனால தர்ம திரிகோண பாவமான ஒன்று ஐந்து ஒம்போதில் இருக்கக்கூடிய ஐந்தாவது பாவம் தான். அதாவது ஆடம்பரம், ஈஸியாக கிடைக்கிற மணி, உழைக்காமல் கிடைக்கிற மணி, உணர்வுகள் ரீதியாக கனெக்ட் ஆன ஒரு பாவம் அப்படின்னா எந்த பாவம் வழியா அப்படின்னா ஐந்தாவது பாவம் வழியா. ஐந்தாம் பாவம் எப்படி இருந்தால் ஒரு ஜாதகம் வந்து ஒரு ஜாதகர் வந்து ஏர்ன் பண்ண முடியும்னா, ஐந்தாம் பாவம் நல்ல பாவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதார பாவங்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஆறு பத்து இந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கலாம். இது நல்ல ஒரு அமைப்பு அவங்களுக்கு. அல்லது மிதமான பொருளாதாரத்தை தரக்கூடிய மூணு ஏழு பதினொன்று பாவனை தொடர்பு கொண்டிருக்கலாம். இதுவும் ஒரு நடுத்தரமான அமைப்பு. ஒஸ்ட் அப்படின்னா பொருளாதாரமே வராது அப்படின்னா ஒன்று ஐந்து ஒன்பது. இவங்க சும்மா இருக்கிறது பெட்டர். அவங்களுக்கு ஆசைகள் இருக்கும், ஆனால் அவங்களால வந்து கரெக்டாக பொறுமையாக பண்ண முடியாது. அதாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரும், அப்படியே அதிலே உட்காந்து வேறு ஏதாவது பண்ணாங்கன்னா எமோஷ்னலி வீக் அப்படிங்கிறதுனால திடீர்னு வேறு ஆசை எமோஷ்னலாகவும் அவங்க ரொம்ப கனெக்ட் ஆனாலும் டக்கு டக்குன்னு எதையோ ஒன்று முடிவு பண்ணிவிட்டு அது அப்படியே ரிவர்ஸில் வந்து வரவுக்கும் செலவுக்கும் ஒன்றுமே இல்லாத மாதிரி கடைசியில் ஒன்றுமே இருக்காது அவங்களுக்கு. ஸோ அவங்க அதில் ப பொருளாதாரமே ஈட்ட முடியாது. அதே மாதிரி எட்டு பன்னிரெண்டு, ரெண்டு எட்டு பன்னிரெண்டு, ஐந்து எட்டு, ஒன்பது பன்னிரெண்டு, நான்கு எட்டு பன்னிரெண்டு, ஆறு எட்டு பன்னிரெண்டு, இந்த மாதிரி எட்டு பன்னிரெண்டோட தொடர்பு இருந்த பாவங்கள்லாம் ஜாதகருக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியது. அதனால் நிறைய பெரிய அளவில் லாஸ். முன்னாடி நான் ஒன்று ஐந்து ஒம்போதுங்கிறது பெரிய அளவு லாஸ் இருக்காது, ஆனால் என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதையும் அப்படியே விட்டுருவாங்க. கடைசியில் ஒன்றுமே இருக்காது, சும்மா வெட்டியாக நேரம் போயிடும். அதாவது வெட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வேலை வெட்டி இல்லாமல் சும்மா அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது தான் அவங்களால முடியும். அதான் ஒன்று ஐந்து ஒம்பது. ஆனால் இந்த மாதிரி இந்த எட்டு பன்னிரெண்டு பாவங்கள்லாம் என்னென்னா அவங்க ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணி அவங்களுக்கு வழியை கொடுக்குற மாதிரி பெரிய லாஸ் வந்துடும். அதனால இவங்கெல்லாம் அவங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இதுமாதிரி ராகு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பிளானட். ராகு நல்லா இருந்தால் தான் அவங்க வந்து ஷேர் share market வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க பண்ண முடியும். நிறைய பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். கோடிக்கணக்கான பணத்தை ராகுவும் நல்ல பா இரட்டைப்படை பாவங்களை, ராகு தனிப்பட்ட முறையில் பிளானட்டாக ரெண்டு நாலு ஆறு பத்து பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தால் அவங்க நிறைய இதில் வந்து பெரிய ஆளுங்களாக வந்திருப்பாங்க. கோடிக்கணக்கான பணத்தை வந்து ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. ஸ்பெஷலி நான் சொல்கிறது ஐந்தாம் பாவமும் ரெண்டு ஆறு பத்து, ராகுவும் ரெண்டு ஆறு பத்து இருந்து அல்லது பத்து பத்து பாவங்களை கன ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிருந்து ரெண்டு விஷயங்களும் இவங்களுக்கு share market இல் இன்வால்வ் ஆனாங்கன்னா டெஃபினட்டாக இவங்க எப்போதுமே ஒரு சாதாரண நிலைமையிலிருந்து பல கோடிக்கு அதிபதியாக இருப்பாங்க share market மூலமாக. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க அதுலேருந்து செய்வாங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பிளானட் தொடர்பாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
இந்த ஜாதகம் நான் ஆல்ரெடி பா சொன்னது தான். எட்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இவங்க பிறந்திருக்காங்க. Eleven thirty one thirty eight seconds அப்படி வரும் இவங்களோட டைமிங்கு. ஸோ இவங்க சேலத்தில் பிறந்திருக்காங்க. இவங்க share market டில் ஈடுபடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. என்னென்ன மாதிரி ஷேர்ஸ் வாங்கணும்னு பார்த்துட்டே வந்தோம். ஒவ்வொரு பிளானட்டும் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்க பிளானட்ஸில் ஒரு சில பிளானட்டுக்கு சில காரகங்களை நான் மிஸ் பண்ணியிருந்தேன், அது கொஞ்சம் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ராகுவை பற்றி சொன்னேன். ராகுவில் வந்து நான் மிஸ் பண்ண விஷயம் வந்து ராகு வந்து ரயில்வே துறைக்கு ரொம்ப முக்கியமான பிளானட். ரயில்வே ஷேர்ஸ் எல்லாம் வாங்கலாம் ராகு நல்லா இருக்கவங்க. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி ராகுவோட காரகம். ஸோ எலக்ட்ரிசிட்டி ரிலேட்டடான விஷயங்கள்ல அவங்க ஷேர்ஸ் வாங்கலாம். அதே மாதிரி குருவில் சில விஷயங்கள் விட்டுட்டேன். குரு கல்விக்கு கா கல்விக்கும் காரகன், கடவுள் பெரிய பெரிய மடாலயங்கள், கோயில்கள், அது ரிலேட்டடான விஷயங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது ரிலேட்டடான ஷேர்ஸையும் அவங்க வாங்கலாம். ஸோ கல்வி தொடர்பான விஷயங்கள், கல்வி நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது தொடர்பான ஷேர்ஸும் அவங்க வாங்கலாம். ஸோ இதுதான் நான் அதில் மிஸ் பண்ணது. ஸோ இன்னும் ஏதாவது நான் அப்பப்போ ஞாபகம் வந்துச்சுன்னா அது இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சனி. ஸோ இந்த ஜாதகத்தில் சனி எப்படி இது இருக்குது, சனியோட காரகம் என்ன, சனி இப்படி இருந்தால் என்ன மாதிரி ஷேர்ஸை வாங்கலாம் அல்லது வாங்காமல் இருக்கலாம் அப்படின்னு பார்க்க போகலாம் பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், இதில் சனி இவங்களுக்கு ஆறாவது இடத்துல அமர்ந்திருக்கு. அதாவது துலா ராசியில் லக்னம் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு கணக்கு போட்டிங்கன்னா ஆறாவது ராசி அப்படிங்கிறது துலாம். துலாத்துல சனி இருக்கு. துலா ராசியில சனி இருந்தால் என்ன சொல்லுவோம்? உச்சம்னு சொல்லுவோம். உச்சம் அப்படின்னா எல் எண்ணத்துல உச்சம்னு சொல்ல மாட்டாங்க. அதாவது அகத்துல உச்சமா, புறத்துல உச்சமா, ஃபினான்ஷியலுக்கு சப்போர்ட் பண்ணுமா, இல்லை வந்து ஆயிலுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணுமா, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சனி பொதுவாக உச்சம். ஆனால் என்ன கொடுக்கும்? இப்போ நம்ம என்ன கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். உச்சம் அடைஞ்சிருக்கு, ஆனால் இந்த சனி வந்து பொருளாதாரத்தை கொடுக்குமா, அகத்தை கொடுக்குமா, ஆயில் பலத்தை கொடுக்குமா அப்படின்னு பார்க்க போறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சனி யாரோட நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறாங்க? சுவாதி நட்சத்திரம், அதாவது ராகுவோட நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். எந் ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்குது? ராகுவோட நட்சத்திரத்துல இருக்குது. ராகு அப்படிங்கிறது பதிமூணு டிகிரி இருபது கலை கொண்ட ஒரு பெரிய பகுதி. ஸோ பெரிய பகுதியில பர்டிகுலரா சனி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? பர்டிகுலரா சனி வந்து சந்திரனோட உப பிரிவுல இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, எந்த நட்சத்திரத்துல நிக்குது, அதிலும் பர்டிகுலராக அந்த அந்த நட்சத்திரத்தை ஒன்பது பகுதிகளாக பகுத்து அந்த ஒன்பது பகுதிகளை ராகு பிரிவு தாண்டி, ராகுக்கு அப்புறம் வர குரு பிரிவு தாண்டி, அதுக்கப்புறம் சனி பிரிவு தாண்டி, புதன் பிரிவு தாண்டி, கேது பிரிவு தாண்டி, சுக்கிரனோட பிரிவு தாண்டி, சூரியனோட பிரிவு தாண்டி, சந்திரனோட பிரிவுலாம் இருக்குது. ஓகேங்களா? சந்திரன் அப்படிங்கிறத தாண்டி இன்னும் ஒரே ஒரு பிரிவு தான், செவ்வாயோட பிரிவு முடிஞ்சுனாவே இந்த நட்சத்திரம் முடிஞ்சிரும். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நம்ம ஒன்பதா பகுக்கிறோம். அதான் தசா புத்திகள், ஒன்பது புத்திகள் இருக்குது இல்லையா, அது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் ஒன்பதா பகுக்கிறோம். அதுல எந்த பகுதியில பர்டிகுலரா உட்கார்ந்துருக்குது சனின்னு பாத்தீங்கன்னா சந்திரனோட பகுதியில உட்கார்ந்துருக்குது. இப்போ ராகு தன்னோட கையில என்ன பாவங்களை வச்சிருக்கிறாரோ, சந்திரன் என்ன பாவங்களை வச்சிருக்கிறாரோ அந்த வேலையைத்தான் இந்த சனி செய்வார். இதுதான் நம்ம சப்ளாட் படி ரொம்ப பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்போ சனி ராகு நட்சத்திரத்துல இருக்கிறாரு. ராகு தன்னோட கையில இயக்கக்கூடிய பாவங்கள் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், ஐந்து பதினொன்னு அகம் சார்ந்த பாவங்கள், பெரிய அளவுக்கு பொருளாதாரம் வரக்கூடிய பாவங்கள் அல்ல. ஏன்னா இந்த சனி உட்கார்ந்துருக்கிற இடத்துக்கும் இந்த தொடர்பு கொண்ட பாவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த வேலையை தான் இது செய்யும். இப்போ நின்ற நட்சத்திரம் ஐந்து பதினொன்னு ராகு கையில இருக்குன்னு பார்த்தாச்சு. நின்ற உப நட்சத்திரம் சந்திரன் பார்த்தாச்சு. சந்திரனோட பர்டிகுலர் பாயிண்ட்ல உட்கார்ந்துருக்குதுன்னு பார்த்தாச்சு. அந்த பிளானட் சந்திரன் என்ன பாவங்களை கையில வச்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்தை தன்னோட கையில வச்சிருக்கிறாரு. மூணு அப்படிங்கிறது மிதமான வருமானம் கொடுக்கக்கூடிய பாவம், கம்யூனிகேஷன் தொடர்பான பாவம், இடமாற்றங்கள், கம்யூனிகேஷன்ஸு, சாஃப்ட்வேரு, அதாவது என்ன சொல்றதுன்னா இது எல்லாமே ஒரு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய அனைத்து துறைகளும், மாற்றங்கள் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய அனைத்து துறைகளும், அதாவது கட்டுமானம், மெக்கானிக்கல், மேனுஃபேக்சரிங்க்கு ஆப்போசிட்டான துறைகள், லைட்டு வெயிட்டாக கம்ப்யூட்டர் மட்டுமே வச்சுக்கிட்டு சில நிறைய வேலைகள் பண்ணுவோம், ஆன்லைன் மூலமாகவே பண்ணுவோம். இது எல்லா தொழில்களும் இந்த மூணாம் பாவ துறைகளும் வரும். ஸோ இப்போ ராகு ராகு மூ ஐந்து பதினொன்று, சந்திரன் மூணு, இது ரெண்டையும் சேர்த்துனா மூணு ஐந்து பதினொன்று ரிசல்ட் கிடைக்குதா? இந்த மூணு மூணாம் பாவம், மூணுன்றது ஒன்றும் இல்லை, மூணாம் பாவங்கிறது இந்த மாதிரியான துறைகள் ரிலேட்டடான பாவங்களையும், ஐந்து அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன சும்மா இருக்கிறது அல்லது உடல் உழைப்பு இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் இந்த ஐந்தாம் பாவத்தை குறிக்கும். பதினொன்றாம் பாவங்கிறது நார்மலாக மிதமான வருமானம், ஒரு ஆசைகள் நிறைவேறுதல், ரொம்ப பெரிய கிரீடினஸ் இருக்காத பாவம். இந்த மூணாம் பாவம், ஐந்தாம் பாவம், பதினொன்றாம் பாவம். பதினொன்றாம் பாவம் திருப்திங்கிற ஒரு பாவம், ஒரு இதுவும் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட லெவல் நமக்கு என்ன தேவையோ அது கிடச்சுன்னா திருப் திருப்தி வந்துடும். அதிகமாக ஆசைப்பட்டு மேலும் மேலும் வேணும்னு போக மாட்டாங்க. அதெல்லாம் மிதமான அகம் சார்ந்த பாவங்கள். இது அகத்துக்கு ரொம்ப சாதகமான பாவங்கள். இதைத்தான் சனி தொடர்பு கொள்கிறது. சனி நின்ற நட்சத்திரம் ராகு, நின்ற உபநட்சத்திரம் சந்திரன் மூலமாக மூணு ஐந்து பதினொன்று பாவங்களை தொடர்பு கொள்கிறது. இப்போ சனி என்னவா கொடுக்கும் நமக்கு? அகத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், ஆயுள் பலத்தை கொடுக்கும். ஆனால் பொருளாதாரத்தை பெரிய அளவில் கொடுக்காது. ரொம்ப நார்மலாக இருக்குது. ரொம்ப ஒரு பெரிய விஷயமா சனி வந்து கொடுக்கறது தயாராக இல்லை. அப்போ இவங்க பெரிய அளவுக்கு சனி காரகத்துவத்தில் இவங்க ஈடுபட்டு ஒரு சக்ஸஸ் பண்ண முடியாது ஷேர் மார்க்கெட்டில். அப்போ சனியினுடைய காரகம்லாம் என்ன? சனினா நிதானம், பொறுமை அல்லது மந்தம் அப்படின்லாம் சொல்லுவோம். இந்த காரகம்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அகத்துக்கு சாதகமான விஷயங்கள். இப்போ ஃபினான்ஷியலாக சனி எதெல்லாம் குறிக்குது, புற வாழ்க்கையில் இதெல்லாம் குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து பெட்ரோலியம், க்ரூட் ஆயில், அதே மாதிரி இரும்பு, இரும்பு எஃகுலாம் சொல்கிறோம் இல்லையா, இரும்பு எஃகு, இப்போ இரும்பு கம்பிகள், இது செய்யக்கூடிய நிறுவனங்கள். அப்போது நம்ம பொதுவாக இது ரிலேட்டடான ஷேர்ஸ்லெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டு தான் இன்வெஸ்ட் பண்ணலாம். இவங்க வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சனினா ரொம்ப சாதாரணப்பட்ட மக்கள், ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்கள், அது மாதிரி நிலக்கரி, ரொம்ப நாள் வந்து மண்ணுக்கடியில இருந்து இருக்குது இல்லையா, நிலக்கரின்னு சொல்கிறேன். நிலக்கரி தொடர்பான கம்பெனிகள், பெட்ரோல், பெட்ரோலியம் பொருட்கள், க்ரூட் ஆயில் சம்மந்தப்பட்ட கம்பெனிகள், அதுக்கப்புறமா இரும்பு, இரும்பு எஃகு, இரும்பு தொடர்பான கம்பிகள், அது ரிலேட்டடான ஷேர்ஸ், இது எல்லாமே சனி காரகத்துவத்தில் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் சனி சாதாரண மக்கள் அப்படிங்கிறதுனால ரொம்ப எல்லாருமே ஒரு ஒரு பிலோ ஆவரேஜ் மக்கள் என்னென்னலாம் பயன்படுத்துவாங்க, அவங்களுக்கு சாதாரண மக்களுக்கு என்னென்னலாம் பயன்படுமோ அது ரிலேட்டடான ஷேர்ஸ் எல்லாத்தையும் சனி வந்து ரிலேட் பண்ணும். அவங்க இது எல்லாத்தையும் வாங்கலாம். அது யார் வாங்கலாம்? சனி வந்து இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொள்ளுங்க, அவங்க அந்த மாதிரி ஷேர்ஸ் வாங்கலாம். ஆனால் இந்த ஜாதகர் சனி ஒற்றைப்படை பாவங்களை ரொம்ப அது மூணு ஐந்து பதினொன்று இருக்கிறதுனால அது பெருசாக இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. ஏதாவது கம்மியாக ஒரு குறைந்த அளவுக்கு ஷேர்ஸ் வாங்கி வைக்கலாம், அது பிரச்சனை கிடையாது இந்த ஷேர்ஸ் எல்லாம். ஆனால் பெரிய அளவுக்கு ஷேர்ஸில் வந்து லாபம் பயங்கரமாக ஈட்டணுங்கிற அளவுக்கு பெரிய முதலீடு இதுக்கு பண்ண தேவையில்லை. அதில் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு சனி தொடர்பு கொண்டவர்கள் நான் சொன்ன இந்த ஷேர்ஸ் எல்லாம் வாங்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து முக்கியமாக தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு share market தொடர்பான கேள்விகள் எழுதுங்க. என்னோட யூடியூப்பை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் மற்ற பிளானட்ஸும் என்னென்ன மாதிரியான காரங்கள் இருக்குது, அவங்க என்ன மாதிரி ஷேர்ஸ் வாங்கலாம்னு தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்தளித்து கண்டிப்பாக இந்த ஒரு share market தொடர்பான அவேர்னஸை கொடுங்க. நிஜமாக பிளானட்ஸ் இல்லாமல் ஒளி இல்லாமல் யாருடைய வாழ்க்கையும் நம்ம இயங்குறதே இல்லை. அது வந்து தெரியாதவங்களுக்கு அது புரியாது. ஒரு தசை மாறணும்னா நம்மளுடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் நிகழ்றது நம்ம சொல்லி அது நடக்கிறதுங்கிறதுலாம் பல ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இந்த ஜோதிடத்தில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.